திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம் இனி உனதபய மெனதுயிர் உடலும் இனி உடல் விடுக முடியாது. கழுகொடு நரியும் எரிபுவி மரளி கமலனும் மிகவும் அயர்வானார். கடன் உனதபய அடிமையுன் அடிமை கடுகி உன் அடிகள் தருவாயே. விழுதிகழ் அழகி மரகத வடிவி விமலி முனருளும் முருகோனே. விரிதலம் எரிய குலகிரி நெறிய விசை பெருமயிலில் வருவோனே. எழுகடல் குமுற அவுணர்கள் உயிரை இறை கொலுமயிலை உடையோனே. இமையவர் முனிவர் பரவிய புலியூர் இனில் நடமருவு பெருமா.